அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இப்போது மீந்து போன சட்னியில் மோர் குழம்பு செய்ய போகிறோங்க. தேவையான பொருட்கள் பார்த்துடலாங்க. வெங்காயம் இரண்டு பெரிய வெங்காயம் அதை அரிஞ்சிக்கலாம். கொத்தமல்லி இலைகள் கட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு இன்ச்சு இஞ்சி, மூன்று பற்கள் பெரிய பல் பூண்டு, ஒரு வரமிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, சட்னி, மஞ்சத்தூள், கடலெண்ணெய், அப்புறம் கடுகு. இப்போ தாளிப்பு போட்டுக்கலாங்க. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் பிடிக்கும்னா தேங்காய் எண்ணெய் போட்டுக்கலாம். கடுகு போட்டு கடுகு வெடித்ததும் கருவேப்பிலை, வரமிளகாய், பெரிய வெங்காயம் போட்டுக்கலாங்க. நாம் மோர் குழம்பு வந்து செய்கிறது வந்து ரொம்ப வேலை அதிகமாக இருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு போட்டுக்கலாங்க. இது வந்து மீந்து போன சட்னியில் செய்கிறது ருசியும் இருக்கும், அந்த சட்னி வேஸ்ட்டும் ஆகாதுங்க. நாம் தனியாக மோர் குழம்புக்கு தேவையான பொருட்கள் எடுத்து அரைச்சி எல்லாம் பண்ணுவோம். இப்போ பெருங்காயம் சிறிதளவு சேர்த்துக்கலாங்க. மஞ்சத்தூள், கிளறிட்டு சட்னி ஊற்றிக்கலாங்க. தண்ணி சிறிதளவு சேர்த்துக்கலாங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு. நல்லா கொதிக்கட்டுங்க. உப்பு சேர்த்துக்கலாம். சட்னியில் கொஞ்சம் இருக்கும், நம்ம கொஞ்சம் மறுபடியும் இப்போ மோர் சேர்த்துக்கிறதுக்காக போட்டுக்கலாங்க. இப்போ கொத்தமல்லி இலைகள் தூவிட்டு மோர் சேர்த்துக்கலாம். கொதி வந்ததுக்கப்புறம் அடுப்பு அணைச்சிடலாங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நன்றிங்க.